அநேகமாக எங்களுடைய த இலங்கை தமிழரசு கட்சியின்கான ஒரு சந்திப்புக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அதற்கான கோரிக்கைகள் ஏற்கனவே எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளரால் இந்திய தூதரகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது அவ்வாறு சந்திக்க சந்திக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய முக்கியமான இனப்பிரச்சனை போன்ற பல பொருளாதாரம் கூட அதில் இருக்கிறது சம்பூர் போன்ற பிற பல பிரச்சனைகள் பண்ணார் பிரச்சனைகள் இருக்கின்றன அவை அதை பற்றி நாங்கள் பே பேச நிச்சயமாக அவருடைய கவனத்திற்கு கொண்டு வருவோம் இன்றைக்கு எல்லோருமே வந்து ஒரு குட்டையில் ஊரில் மட்டைகள் என்றதையும் முன்னையா சிங்கள தேசிய கட்சிகளினுடைய அடிப்படை அதே அடியில் அதே பாணியில் அதே தான் இப்போ இன்றைய அரசாங்கம் செல்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் ஆகவே இன்னும் இந்த தமிழ் சிங்கள தேசிய கட்சிகளை நம்பி மக்கள் வாக்களிப்பது என்பது பொருத்தம் எதிரியாவது உணர்ந்து கொள்ள வேண்டும் நாங்கள் ஏற்கனவே கையிட்டு வியாறைக்கு எதிராக முழு த தமிழர் சமுதாயமும் எதிர்த்து நிற்கின்ற பொழுது இன்னும் ஒன்றை திறந்து வைக்கிறது என்றால் அந்த இனவாத போக்கு இருக்கிறது என்பதையும் அவர்களுடைய அடிப்படையே வடக்கு கிழக்கை பிரித்தவர்களும் இவர்கள்தான் அவை அவர்கள் இன்னும் ஒரு இப்படியான ஒரு கட்டிடத்தை திறந்து வைக்கிறார்கள் என்றதை பார்த்தாவது எங்களுடைய மக்கள் கண் விழிக்க வேண்டும் உணர்வு பெற வேண்டும் இது மிக அடாத்தானது இது ஒரு ஏற்கனவே எல்லோரும் சேர்ந்து ஆட்சேபிக்கின்ற கண்டனம் தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்வாகவே நான் பார்க்கிறேன் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அநேகமாக ஏப்ரல் மாதம் ஐந்து அல்லது ஐந்தாம் தேதியும் ஆறாம் தேதியும் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் என்பதும் அந்த சந்திப்பிலே அவர்களுடைய விஜயத்தின் போது வருகையின் போது தமிழரசு கட்சி அவரை சந்திக்க கூட்டாக கட்சி சார்பாக அநேகமாக நாலு பேர் என்று நினைக்கிறேன் நாங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அந்த சந்திப்பிலே நாங்கள் மிக முக்கியமாக இப்பொழுது இருக்கக்கூடிய எங்களுடைய மாகாண சபை முறைமை சம்பந்தமாக அதுக்கு படிப்படியாக அதில் இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் அதிகாரங்களும் பொறுப்புகளும் பறிக்கப்பட்டு வருகின்ற நிலையை கண்டு ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்னது போல அரசாங்கம் நியமித்த ஆளுநர்களையே இணைத்தலைமையாக நியமி மாவட்ட இணைப்பு குழுக்களும் தலைமையாகவே இந்த அரசாங்கம் நியமிக்கவில்லை அப்படியான பல விடயங்கள் வைத்தியசாலைகளை தேசியமை மாற்றி கல்வி தேசியம் அப்போ அப்படியே இப்போ தேசிய பாடசாலைகளாக மாற்றி அப்படி பல விடயங்களை மீன்ஸ் விவசாயத்திலே பல விடயங்கள் எங்களிடந்து பறிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களை நிச்சயமாக மோடி அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவோம் அவ அது ஒரு அவர்கள் ஒரு வகையிலான எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு ஒரு தேசிய ரீதியான ஒரு தீர்வுக்கான ஒரு முன்மொழிவை அல்லது கருத்தை மோடி அவர்கள் இன்றைய அரசாங்கத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் நிச்சயமாக மோடி அவர்களுக்கு தெரிவிப்போம் ஏனென்றால் இது ஒரு எல்லா காலத்திலையும் நடைபெற ஒரு விடயம் அல்ல அடிக்கடி மோடி அவர்கள் இங்கே அல்ல ஆகவே பல நெண்டு வருஷங்களுக்கு பிறகு வருகிறார் ஆகவே அந்த நேரத்திலே அவர்களுக்கு இந்த இந்த விடயத்தை நாங்கள் எங்களுடைய குறைபாடுகளை நிச்சயமாக மாவா மாகாண சபை மட்டுமல்ல இல்லை ஏனென்றால் அது எங்களுடைய தீர்வு அல்ல என்பது மோடி அவர்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும் நாங்கள் ஏற்கனவே அது தீர்வாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதும் அவருக்கு தெரியும் ஆக எங்களுடைய தீர்வு என்ன என்பதையும் குறிப்பாக மீனவர்களுடைய வடக்கு கிழக்கு மக்களுடைய மீனவர்களுடைய இந்திய மீனவர்களுடைய மீன்பிடி அவர்கள் கைது செய்யப்படுவது இந்த உறவுகள் பாதிக்கப்படுவது குறிப்பாக இங்கே கைது செய்யப்படுபவர்கள் பெரும்பான்மையானவர்களை பார்த்தால் அவர்கள் கூலிக்கு வாரவர்களாகத்தான் இருக்கிறார்கள் இதில் அந்த மறியலுக்கு போகிறவர்கள் கைது செய்யப்படுகிறவர்கள் சிறைக்கு போகிறவர்கள் எல்லாம் கூலிக்கு வாரவர்கள் முதலாளிகள் எல்லாம் தப்பித்து கொள்கிறார்கள் இந்தியாவில் அப்போ இந்த விடயங்களை நாங்கள் குறிப்பாக இது எங்களை பாதிக்கிறது அடி மடியில் இருக்கிற ஆழமான மீன் உற்பத்தியை அள்ளி கொண்டு போவதாலே ஒரு மீனுடைய மீன் வளமே பாதிக்கப்படும் என்ற விடயத்தை நாங்கள் நிச்சயமாக சுருக்கமாக மோடி அவர்கள் கவனத்தில் கொண்டு வருவோம் வடக்கு கிழக்கில் உள்ள எல்லா உள்ளூராட்சி மன்றங்களினுடைய வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் எங்களை பொறுத்தவரையிலே வடக்கிலே முப்பத்தி நாலு உள்ளூராட்சி எங்களுக்கு எங்களுடைய தமிழ் பிரதேசங்களை இருபத்தாறுமாக அறுபதாக இருந்தாலும் அதிலே தெற்கு ஒரு சிங்கள பிரதேசமாக இருக்கிறதால அதை கழித்தால் ஐம்பத்தி ஒன்பது ஆக இருக்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரே ஒரு தேர்தல் அதை உள்ளூராட்சி மட்டும் அதன் வேட்புமன் மட்டும் நிராகரித்திருக்கிறது ஆனால் எல்லா ஏனைய எல்லா எல்லா மாவட்டங்களிலும் எங்களுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அதன் மூலம் ஒன்று தெளிவாகிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் எங்களுடைய கட்சியில் எல்லா விதமான அனுபவஸ்தர்கள் இளைஞர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் ஒரு உள்ளூராட்சியை பொறுப்பேற்று நிர்வகிக்கக்கூடிய தகமை பெற்றவர்களைத்தான் நாங்கள் வேட்பாளர்களாக நியமித்திருக்கிறோம் என்பதை சொல்லியிருக்கிறேன் இப்போது இது இந்த தேர்தலில் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல விரும்புகின்றேன் அடுத்தது இது ஒரு உள்ளூர் ஆட்சி தேர்தல் ஒவ்வொரு உள்ளூர் ஆட்சி பிரதேசமும் ஒரு தேர்தல் பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டு தேர்தல் சட்டத்தினுடைய எட்டாம் பிரிவின்படி அந்த பிரதேசத்தில் சாதாரணமாக வசிப்பவர்தான் அந்த பிரதேசத்திலே ஒரு வேட்பாளராக இருந்து இருக்க முடியும் வாக்களிக்க முடியும் என்று ஒரு வரையறை இந்த சட்டத்திலேயே இருக்கிறது அவை இது மிக தெளிவான ஒரு உள்ளூர் விடயம் இதில் எங்களுடைய தேசிய கட்சிகள் எந்த தேசிய கட்சியாக இருந்தாலும் அவர்களுடைய தலைமைக்கான கட்சிகளுக்கு இங்கே வேலை இல்லை இது வந்து எங்களுடைய மண் எங்களுடைய ஒவ்வொருத்தர ஒவ்வொரு பிரதேசமும் ஒவ்வொரு அந்தந்த மக்களுடைய உள்ளூர் மக்களுடைய அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்களே உணர்ந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவற்றை தீர்ப்பதற்காக கையாள்வதற்கான தங்களுடைய பிரதிநிதிகளை தங்களிடமிருந்து அந்த மக்களிடமிருந்தே அந்த பிரதேசத்திலிருந்தே தெரிவு செய்கிற ஒரு தேர்தல் இது செயலாற்றக்கூடியவர்களை இனங்காண வேண்டியது மக்களுடைய கடமை இதே நேரம் நான் ஏற்கனவே சொன்னது போல தேர்தல் உள்ளூராட்சி தேர்தல் இதில் தேசிய கட்சிகளுக்கு இதில் எந்த விதமான நியாயமான காரியங்களும் செயல்பாடுகளும் இருக்க வேண்டிய அவசியமில்லை ஏன்னால் எங்களுடைய ஒவ்வொரு உள்ளூராட்சி பிரதேசமும் தங்களை தாங்களை நிர்வகிக்கின்ற உரித்து கொண்டவை அவை அந்த தம அந்த எங்களுடைய பிரதேசம் தமிழ் பிரதேசம் என்றபடியால் தமிழ் தேசிய மக்களுடைய தமிழ் கட்சிகள் இங்கே போட்டியிடுவது தான் நியாயமானதும் அவர்களுக்குத்தான் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் தெரியும் என்றதாலே மக்கள் முதலிலே தமிழ் தேசிய அந்த கட்சிகளை அவருடைய வேட்பாளர்களை தெரிவு செய்ய தீர்மானிக்க வேண்டும்